ஹாஸ்பிட்டலுக்குள்ள வரா உடனே இன்டென்சிவ் கேர் எடுத்துட்டு போறாங்க கொடுக்குறாங்க பார்த்தானா இருபத்தி ரெண்டு பிளாக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் உடனே ஃபர்ஸ்ட் ஃபுளோர்ல இருந்து கீழே இறக்குறாங்க டாக்டர் அவர் கீழே இறங்கி ஓடி வராரு ஓடி வந்து பாக்குறாரு அந்த அம்மா செடேஷன் கொடுத்துருச்சு இருபத்தி ரெண்டு பிளாக் இருக்குது செத்துற மாதிரி இருக்குது கொஞ்சம் பாருங்க ஸ்கேன் போட்டு ஸ்கேன் ஆன் பண்ணு இருபத்தி ரெண்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை இல்லை மேக்ஸிமம் டுவெல்ங்கிறது ஜாஸ்தி ஏன்னா டுவெண்டி டூங்கிற போடு போடு போடுனாரு இதுக்குள்ள அந்த கீழே படுத்துட்டு இருக்கிற பெட்ல அந்த அம்மாவுக்கும் கார்டு கனெக்ட் ஆயிட்டார் கார்டு கேட்டாரா போலாமா பொண்ணு சொல்லிச்சான் வரணுமா வரியா உங்க இஷ்டம் அப்படின்னு உடனே காடு ஹாப்பி ஆயிட்டாருச்சா நம்ம இஷ்டத்துக்கு விட்டுருச்சேன் ஓகே உனக்கு வயசு ஐம்பத்தி ரெண்டு இல்ல இன்னொரு ஒரு டுவெண்ட்டி த்ரீ இயர்ஸ் வந்துக்கோ செவன்டி ஃபைவ் இயர்ஸ்ல வந்துடணும் சொல்லிட்டு போயிட்டார் ஸ்கேன் மிஷின் நோ பிளாக்ஸ் கேஸ்டிக் ட்ரபுள்னு காட்டுது கொண்டு வந்து போட்டாங்க செடேஷன் முடிச்சு எழுந்துச்சு பாக்குறோம் ஐயோ பிளாக் நாங்களே ஆப்ரேஷன் முடிஞ்சுச்சா பிளாக்லாம் இல்லை வெறும் அப்போ அவளுக்கு காட் கனெக்ட் ஆனது உண்மை தெரிஞ்சு போய் உடனே வந்து அந்த மிரர்ல நின்று பார்க்கறா பியூட்டிஃபுல்லா இருக்கிற ஐம்பத்தி ரெண்டு வயசு மாதிரியே தெரியல இன்னும் இயர்ஸ் நல்லா பண்ணிக்கலாமே சொல்லிட்டு அந்த சர்ஜரி எல்லாத்தையும் கூப்பிட்டு கொஞ்சம் ஃபேஸ் டிங்கரிங் பட்டி எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கூப்பிடுறா இருபத்தஞ்சு லட்சம் பில்லு வெயிட் ரிடக்ஷன் ஃபேஸ் அது இது எல்லாம் முடிச்சிட்டு மூணு மாசம் ஹாஸ்பிட்டல் வார்டில் உட்காந்துருக்கா இருபத்தஞ்சு வயசு பொண்ணு மாதிரி இருக்கா ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் வந்து பில்லோட சேர்த்து லவ் லெட்டர் கொடுத்தாருன்னா பார்த்துக்க அவ்வளோ பியூட்டிஃபுல் ஆகிட்டா அவர் சார் இல்லை இல்லை ஐம் மேரீடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பில்லை கட்டிக்கிட்டு வெளியில் வரா ஹஸ்பண்ட்க்கு ஃபோன் பண்ணுறா ஹஸ்பண்ட் வராரு வந்து இறங்கி வாசல் கிராஸ் பண்ணி வண்டியில் ஏறுறதுக்கு முன்னால் லாரி அடித்து செத்துட்டா ஸ்பாட் அவுட் நேராக காடு கிட்ட போயிட்டா ஸ்பாட் அவுட்டு காட் முன்னாலும் நிக்கிறா காட் கிட்ட கேக்குறா நான் கேட்டனா நீதான் இருபத்தி மூணு வருஷம் கொடுத்த மூணு மாசத்துல தூக்கிட்ட என்னது இத என்ன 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 ஏமாத்துன காடு தள்ளல அடிச்சிட்டு சொன்னாரோ அடி பாவி அது நீயா எனக்கு அடையாளம் தெரியல காடுக்கே அடையாளம் தெரியாத அளவுக்கு மேக்கப்